ஆதிதிராவிட பழங்குடியின சமுதாயங்களின் முன்னேற்றத்திற்காக தமிழக அரசு சார்பில் சிறப்பு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. 36 லட்சம் கல்வி உதவித்தொகை மாணவர்களுக்கு வழங்கப்படும் என்ற திட்டத்தை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வெளிநாடு சென்று படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு 36 லட்சம் வரை கல்வி உதவித்தொகை வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மாணவர்களுக்கு 36 லட்சம் கல்வி உதவித்தொகை வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. உயர்கல்வி நுழைவுத் தேர்வில் பங்கு பெற சிறப்பு பயிற்சி, சட்ட பயிற்சி மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மாணவர்களுக்கு நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டத்தின் கீழ் 1042 மகளிருக்கு 49.35 கோடி மானியம் வழங்கப்படும் என்றும் தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் இருக்கிறார். நந்தினி, வணக்கம். மாணவர்களுக்கு உதவித்தொகை 36 லட்சம் வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். ஆதி திராவிட பழங்குடியின சமுதாயங்களின் முன்னேற்றத்திற்காக பல்வேறு சிறப்பு திட்டங்கள் அரசு சார்பில் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தற்போது அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வெளிநாடு சென்று படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு 36 லட்சம் வரை இலவச கல்வி உதவித்தொகை, உயர்கல்வி நுழைவுத் தேர்வில் பங்கு பெற சிறப்பு பயிற்சிகள், சட்டப்பயிற்சி மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை, நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டத்தின் கீழ் 1042 மகளிருக்கு 49.35 கோடி மானியம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் ஆதிதிராவிட மக்களின் நலனுக்காக தமிழ்நாடு அரசின் தரப்பில் செயல்படுத்தப்பட்டு வருவதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட பள்ளிகளின் மேம்பாட்டு பணிகளும் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோன்று உயர்கல்வி நிறுவனங்களில் நுழைவுத் தேர்வுக்கான பயிற்சிகள் தமிழ்நாடு அரசின் தரப்பில் வழங்கப்படுவதோடு சாதனை படைத்திருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள் இன மாணவிகளுக்கான பல்வேறு திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோன்று புதிய விடுதிகளை புதுப்பிப்பதோடு MC ராஜா மாணவர் விடுதி, அதே போன்று தொழில் முனைவோர் மற்றும் மாணவர்களுக்கான பயிற்சிகள் உள்ளிட்டவையும் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஊக்கத்தொகை உயர்த்தப்பட்டிருப்பதாகவும் தூய்மை பணியாளர்களின் தோழனாக திமுக அரசு விளங்குவதாகவும் தமிழ்நாடு அரசின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தூய்மை பணியாளர்களுக்கு 1000 வீடுகள் வழங்கியது திமுக அரசுதான் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில்தான் ஆதி திராவிடர் நலத்துறை சார்பாக பல்வேறு திட்டங்கள் தற்போது தமிழ்நாடு அரசின் தரப்பில் செயல்பட்டு வருவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி.